வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஏழு, தெரிந்து செயல்வகை. குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஐந்து. வகையறச் சூழா தெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோராறு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். வகையறச் சூழாதெழுதல். வகையற அப்படின்னா இப்போ ஒரு விஷயத்தை வந்து நம்ம செயலாற்றுவோம் பார்த்தீங்களா, அதனை வகைப்படுத்தி முறைப்படுத்தி அந்த விதமான அனைத்து விதமான விஷயங்களையும் எப்படி அதை செய்ய வேணும் அப்படின்ற வகைப்படுத்துதல். சூழா அப்படி ஆராய்ந்து செய்யாமல், தெழுதல் அப்படின்னா அந்த செயலை தொடங்குவோமே ஆனால், ஒரு செயலை ஆராய்ந்து பல விதங்களிலும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று எண்ணாமல் அந்த செயலை செய்ய தொடங்கினால் என்ன நடக்கும்? பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு. பகைவரை பகைமையானவரை பாத்தி படுப்பதோன்னா அவர் வளரும் நிலத்திலேயே படுப்பதோன்னா நிலை பெறச் செய்வது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பகைவரை வந்து இப்போ ஒரு விஷயத்தை நம்ம சரியாக அணுகாமல் அதை செய் செய்கிறது வந்து எதற்கு ஒப்புமையானதுன்னா, பகைவரை வந்து பாத்தி எதுக்கு அமைக்கிறோம்னா அதுக்கு அடுத்து மேலே வளராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் அந்த பயிர்களை பிடுங்கி அந்த பாத்தி மேலேயே நட்டு இன்னும் வந்து நல்லபடியாக சிறப்பாக வளரச் செய்வதற்கு ஆறு அப்படின்னு கடைசியாக முடிச்சுக்காங்கன்னா அதுவே ஒரு வழியாக அமைந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து ஒரு செயலை செய்யக்கூடிய விதங்களை அனைத்தும் தெரிந்து கொள்ளாமல் ஒரு செயலை தொடங்குவோமேயானால் அது பகைவரை நாமே வளர்ப்பதற்கு ஒரு வழியாக மாறிவிடும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். செயலாற்றும் விதங்களையெல்லாம் ஆராயாது ஓர் செயலை தொடங்குதல் என்பது பகைவரை அவர் வளரும் நிலத்திலேயே வலுவாக நிலைபெறச் செய்யும் ஓர் வழியாக அமைந்துவிடும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.